வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே, அறிஞர் அண்ணா எழுதிய வேலைக்காரி நாடகத்தினை தொடர்ந்து சுவைக்கலாம். காட்சி ஐந்தில் மணியும் ஆனந்தனும் ஆனந்தனுடைய அப்பா சுந்தரத்தை பார்க்கச் செல்கின்றார்கள். அந்த காட்சிக்கு பின் இப்பொழுது காட்சி ஆறு. இடம் சுந்தரம் பிள்ளையின் வீடு. இருப்போர் சொக்கன், அமீனா, வேதாச்சலம். சொக்கன்: எங்கே உள்ளே போன ஆளைக் காணோம், என்ன செய்து கொண்டிருக்கிறான்? அமீனா: ஓய் சுந்தரம் பிள்ளை, சுந்தரம் பிள்ளை, எங்கே காணோம், போய்த்தான் பார்ப்போம். ஆ எஜமான் தூக்கு போட்டு கிடப்பதை பார்க்கிறார் வேதாச்சலம். அடப்பாவி, எல்லோரும் போய்விடுகின்றார்கள். காட்சி ஏழு. இடம் சுந்தரம் பிள்ளையின் வீடு. இரு இருப்போர் மணி, ஆனந்தன். மணியும் ஆனந்தனும் வருகிறார்கள். தந்தை மரக்கிளையில் பிணமாக தொங்குவதை காண்கிறான் ஆனந்தன். அப்பா, ஐயோ அப்பா, அப்பா ஐயோ. மணி, என் கதியை பார்த்தாயா அப்பா? வாயை திறந்து ஒரு வார்த்தை பேச மாட்டாயா அப்பா? ஒரு தரம் ஆனந்தா, ஆனந்தா, வாடா மகனே வாடா என்று அழைக்க மாட்டாயா அப்பா? நீ ஏன் தூக்கு போட்டு சாக வேண்டும்? நான் எதுக்கும் உதவாதவன். அவன் அவன் முகத்திலே முழிக்க கூடாதென்று நினைத்தாயா அப்பா? நாலு வீடு பிச்சை எடுத்தாகிலும் உன்னை காப்பாற்ற மாட்டேனா? கடவுளே, சண்டாள தெய்வமே, உனக்கு கண் இல்லையா? எனக்கிருந்த ஒரே ஆஸ்தி, ஒரே துணை, ஆதாரம் அவரை இக்கதிக்கு ஆளாக்கி விட்டாயே. சுந்தரம் பிள்ளை மடியிலிருந்த லெட்டரை எடுத்து படித்து பார்த்துவிட்டு ஆனந்தனிடம் கொடுக்கிறான் மணி. அதை வாங்கி பார்க்கிறான் ஆனந்தன். ஆனந்தன், யாரையா இங்கு வேதாச்சல முதலியார்? அதற்கு மணி, அவர்தான் இப்பொழுது இந்த ஊருக்கு முதலாளி என்கிறான். அதற்கு பக்கத்தில் இருந்தவர், அவரா, ரொம்ப நல்லவராச்சுங்களே என்று சொல்ல, ஆனந்தன், அவனா நல்லவன்? என் குடும்பத்தை கெடுத்தவன், என் தந்தையை சாகடித்தவன், அவனா நல்லவன்? ஐயா, இவர் ஏன் பிணமானார் தெரியுமா? வேதாச்சலத்தினுடைய பணத்தாசையினால் தான் கடன் கொடுத்தாராம், கஷ்டப்படுத்தினாராம், வீடு வாசல்களை ஏலத்தில் எடுத்தாராம், பத்தாக்குறைக்கு வாங்கிய கடனுக்கு ஏசினாராம், மானத்துக்கு பயந்து மரக்கிளையில் பிணமானார். அட பாவி, ஒரு வயோதிகன் பிணம் குவிந்தால் போதுமென்று தானே இருந்தாய். அட பாதகா, இந்த பாவம் உன்னை சும்மா விடுமா? நீ நல்லா இருப்பாயா? உன் குடும்பம் நல்லா இருக்குமா? உன் பிள்ளை குட்டிகள் நல்லா இருப்பார்களா? என்று ஆனந்தன் அழு அழுது கொண்டிருக்கின்றான். காட்சி எட்டு. இடம் மாதர் சங்கம். இருப்போர் சரசா மற்றும் பெண்கள். மாதர் சங்கம் சரசாதேவி நடனம் நடக்கிறது. நடனம் முடிந்ததும் மேடையில் ஒரு பெண் பேசுகின்றாள். அந்த பெண், தோழியர்களே தோழியர்களே, எங்கள் மாதர் சங்கத்திற்கு தேவையாயிருந்த நிதிக்காக ஸ்ரீமதி சரசாதேவி நடத்திய நடனம் மூலமாக கிடைத்த ரூபாய் நாலாயிரத்து நானூறையும் அவர்கள் எங்களுக்கு தந்தார்கள்.
இந்த பேருதவிக்காக சரசா அம்மையாரை வாழ்த்துகிறது இச்சங்கம் என்று சொல்ல சொன்னதும் அங்கே கரகோஷம் எழும்புகின்றது. சரசா பேசுகின்றாள். தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்களின் விடுதலைக்காக நான் எப்பொழுதும் பாடுபடுவேன். நாம் எல்லோரும் சமம், எல்லோரும் ஒன்று என்ற முறைப்படி தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களை தகுந்த நிலையில் உயர்த்துவதற்குத்தான் நான் எப்பொழுதும் தொண்டு செய்வேன். வணக்கம் என்று சொல்லிவிட்டு மேடையை விட்டு செல்கின்றாள். காட்சி ஒன்பது. இடம் வேதாச்சலம் வீடு. இருப்போர் சரசா, அமிர்தம், மூர்த்தி. வீட்டில் அமிர்தம் சரசாவின் வேலையை சேலையை மடித்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறாள். அமிர்தம் அங்கு சரசா வருகிறாள். சரசா சொல்கின்றாள், வேண்டிய தாண்டி இதுக்குத்தான் வேண்டிய தாண்டி இதுக்குத்தான் சேலையை மடித்து வைக்க இவ்வளவு நேரமா? அம்மாளுக்கு பேஷனிலே கேட்குது. ஏண்டி உன் உடம்பில் இருக்கிற அழுக்குப்பட்டால் என்னத்துக்குடி ஆகும் சேலை என்று சொல்கின்றான். அப்பொழுது அங்கு மூர்த்தி வருகிறான். மூர்த்தி, சரசா, எப்போது பார்த்தாலும் அமிர்தத்தை திட்டுவதே உனக்கு வேலையாய் போய்விட்டது. அதற்கு, இந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியை மிரட்டுவதற்கு கூட எனக்கு அதிகாரம் இல்லையா என்று சரசா கேட்க, அம்மா பராசக்தி, நீ மிரட்டு, அதிகாரம் பண்ணு, வாய் வலிக்க திட்டு, நீ எஜமானி அம்மா, பாவம் அவள் வேலைக்காரி தானே, அதிகாரம் பண்ண பண்ணலின்னா உன் அந்தஸ்து குறைந்து விடுமே, ஹம் ஆரம்பி கூச்சலை என்று மூர்த்தி சொல்ல, சரசா அதற்கு, மூர்த்தி, நீ ஒரு வேலைக்காரிக்கு பயந்து பேசுவதைக் கண்டால் ஊர் சிரிப்பா சிரிக்கும். சரசா, போதும் நிறுத்து என்றான் மூர்த்தி. அதற்கு அமிர்தம், ஐயையோ, என்னாலே உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப எப்போதும் சண்டையா என்று சொல்ல, இந்தாடி அமிர்தம், இதை கண்ணாடி போல் பாலிஷ் செய்யணும் என்று செருப்பை தூக்கி எறிகிறாள். எப்படிப்பட்டவன் வந்து சரசாவை அடக்கப் போறானோ தெரியலை, திமிர் பிடித்த பணத்திமிர் பிடித்தவள் என்று மூர்த்தி சொல்கின்றான். காட்சி பத்து. ஆனந்தன் வீடு, காளி கோயில். இருப்போர் ஆனந்தன், மணி. ஆனந்தன் கத்தியை தீ தீட்டிக் கொண்டிருக்கின்றான். அப்போது மணி அங்கு வருகிறான். ஒரே வெட்டு, வேதாச்சலத்தினுடைய தலை கீழே உருள வேண்டும். அதற்கு ஆனந்தா, நீ சுத்த பைத்தியக்காரன், கோபம் கண்ணை மறைக்கும், ஆத்திரத்தில் எதையாவது செய்துவிடப் போகிறாய், நீ யார் என்னை தடுக்க என்று மணி ஆனந்த் என்று மணியிடம் ஆனந்தன் சொல்கின்றான். அதற்கு மணி, நானும் உன்னை போல் ஒரு நாடோடி, உன் இனம், நீ உலகம் அறியாதவன், சூதும் சூழ்ச்சியும் நிறைந்த இந்த உலகத்திலே சிக்கிச் சிதைந்து நான் கற் நான் கற்ற பாடங்களை நீயும் கற்றிருந்தால் இந்த மாதிரி கத்தியும் கையுமாக திரிய மாட்டாய்.
அதற்கு ஆனந்தன், போதும், மூட்டை சுமப்பவனுக்கல்லவா தெரியும் கழுத்து வலி என்று சொல்ல மணி மணி சொல்கின்றான், வலி இருக்கிறதென்று கருங்கல்லில் முட்டினால் வலி தீராது, மண்டைதான் உடையும். அதற்கு ஆனந்தன், போதும் உன் போதனை. எந்த வேதாச்சலத்தின் கத்தியால் என் தந்தை பிணமானாரோ அந்த வேதாச்சலத்தின் தலை கீழே உருள வேண்டும். ரத்தம் தரையில் ஆறாக ஓடினாலன்றி என் ஆத்திரம் தீராது. கொண்டு வந்த பணத்தை வக்கீலுக்கு இறைத்தேன். கேஸே போட முடியாதென்று சொல்லிவிட்டான். இந்த வாளே வழக்கு மன்றம், இனி இந்த கையே சட்டம் என்று ஆனந்தன் கிளம்ப, அட நில்லப்பா, நீ வேதாச்சலத்தை வஞ்சம் தீர்க்க நினைக்கின்றாய். ஆனால் அது கத்தியால் சாதிக்க முடியாது. முடியாதா? பார், ஒரு மணி நேரம் தீட்டினேன். கூர் முனை எப்படி இருக்கிறது பார். கத்தியைத்தான் தீட்டினாயே ஒழிய உன் புத்தியை தீட்டவில்லை. நீ வேதாச்சலத்தை கொன்று விடுகிறாய் என்று வைத்துக்கொள். ஆனால் இறந்து போன உன் தந்தை பிழைத்து விடுவாரா? ஊர் உன்னை சும்மா ஊரார் உன்னை சும்மா விடுவார்களா? இல்லை நீ ஒரு நல்ல காரியத்தை செய்துவிட்டாய் என்று போலீஸ்காரர்கள் உனக்கு மெடல் கொடுப்பார்களா? ஆனந்தா, வேண்டாம் இந்த விபரீத புத்தி. மணி, தர்ம உபதேசம் செய்கிறாயா? தர்மம் கர்மம் எல்லாம் தலை முழுகி நெடுநாளாகிவிட்டது. நான் சொல்வது யூகம். ஆனந்தா, உன் தகப்பனாரை அவன் எப்படி கொன்றான்? தடியால் அடித்தானா? கத்தியால் குத்தினானா? தற்கொலையை தவிர வேறு வழியில்லாமல் செய்தான். மணி, நீ என்னதான் சொல்கிறாய்? என்ன சொல்கிறேனா? பழிவாங்கும் திட்டத்தை விட்டுவிடு. இதை கொண்டு அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டி வாட்டி வதைக்க வேண்டும். ஊரார் இப்பொழுது அவனை பற்றி எவ்வளவு மதிப்பாக பேசுகிறார்களோ அதே ஊரார் அவன் யோகியத்தை வெளி யோகியதை வெளிப்பட்டு அவனை ஏச வேண்டும். அதற்கான வழிகள் நாம் செய்ய வேண்டும். மணி, நீ சொல்வது அவ்வளவும் உண்மை. வேதாச்சலத்தை பழி தீர்ப்பதற்கு இந்த கத்தி தீட்டி பயனில்லை என்று கத்தியை தூக்கி எறிகிறான் ஆனந்தன். அதற்கு சந்தோஷம் ஆனந்தா, குழியில் விழ இருந்தாய், தப்பித்து கொண்டாய். நான் வருகிறேன் என்று மண் மணி செல்கிறான். மணி, வேதாச்சலத்தின் வேஷத்தை கலைக்க வேண்டும் என்று சொன்னாய், அதற்கான வழி சொல்லவில்லையே. பாடுபடாமல் பலன் கிடைக்குமா ஆனந்தா? பார், நன்றாக யோசித்து பார். போகிறான் ஆனந்தன். கோவில் சென்று காளியை வேண்டுகிறான். பக்தர் சொன்ன ஞாபகம், மகா சக்தி வாய்ந்தவளப்பா இந்த மாகாளி. இந்த மாகாளியை மனதிலே பக்தியோடு பூஜை செய்து நம்பிக்கையாக கும்பிட்டு வந்தால் இந்த உலகத்தில் நடக்காதது ஒன்றுமில்லை. இந்த வாசகம் இவனுடைய மனதில் ஒலிக்கின்றது. அப்பொழுது மற்றவர்கள் இன்னும் கோயிலில் அங்கே இருந்தவர்கள் சொல்கின்றார்கள் அல்லவா, கண்கண்ட தெய்வமாச்சேயப்பா இந்த இது எந்த காரியமாயிருந்தாலும் சரி, கைமேலே பலன் கிடைக்கும். இதையெல்லாம் மனதில் ஒலித்து கொண்டே இருக்க ஆனந்தன் அங்கே சிந்தித்து கொண்டிருக்கின்றான். தொடர்ந்து கடப்பாட்டில் உங்கள் உழவன் மகடூஉ. மீண்டும் பதினோராவது காட்சியிலிருந்து அடுத்த காணொளியில் தொடரலாம். நன்றி. சந்தி.